வணக்கம், நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டம் சத்துவாச்சாரியில் நானும் ஜோசியராக இருக்கேன். இப்போ வந்து இது ஒரு விசேஷமான தகவலாக இருக்கும். My India my people channel மூலிமா இது ஒரு விசேஷமான தகவல். இப்போ பத்தொன்பதாம் தேதி ஒரு கார்த்திகை மாதம் அமாவாசை வருது. இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை மாதம் மாதம் ஒரு அமாவாசை வந்துன்னு தான் இருக்கும். இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை ஒரு விசேஷமான அமாவாசையை நாம் வந்து எடுத்துக்கலாம். என்ன விஷயம்னா, கும்பகோணம் பக்கத்தில் திருவிடைமருதூர், அங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் திருவிசைநல்லூர், இப்படி ஒரு ஊர். இந்த ஊர் பேர்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ தான் நீங்கள் வந்து போய் சேர்றது வசதியாக இருக்கும். ஊர் பேர் ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் வசதியாக இருக்கும். திருவிடைமருதூர், அங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருவிசை நல்லூர். அங்கே வந்து சமீப காலங்களில் கலியுகத்திலையும் கடவுள் சில கலியுகத்திலும் கடவுள் சில அற்புதம் செய்கிறார் அப்படின்றதுக்கு உண்டான சாட்சியாக இந்த சம்பவம். ஏன்னா ஒரு சில சம்பவங்களும் அற்புதம் நடந்ததுன்னா ஏதோ புராண காலம் இதிகாச காலம் நினச்சிட்டு இருப்போம். கலியுகத்திலும் சில அற்புதம் செய்கிறார் அப்படி அதுக்கு உண்டான சாட்சி தான் இது. திருவிசை நல்லூர்ல ஸ்ரீதர் ஐயாவால் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ராமநாமம் சொல்லிகிட்டே இருப்பார். மூணு பேர் ராமநாமம் சொல்றதுல ரொம்ப விசேஷமா இருந்தாங்க. அதில் ஒருத்தர் ஸ்ரீதர் ஐயாவால், இப்போ இன்னொருத்தர் வந்து போதேந்திரால். ராம் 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 ராமநாமம் சொல்லி ராமநாமத்தை பரப்பிய ஒரு பெரிய மகான் போதேந்திரால் பேரு. இன்னொருத்தர் வந்து சத்குரு சுவாமிகள் ஒருத்தர். அந்த மாதிரி கர்நாடக இசை துறையில மும்மூர்த்திகள் யாருன்னா தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரிகள். இவங்க மூணு பேரும் பிரபலம். இந்த தியாகராஜர் ஆராதனைலாம் திருவாரூர்ல நடக்கும். அவர் தனி சன்னதி இருக்கு திருவாரூர்ல. தியாகராஜர் ஆராதனைலாம் பண்றாங்க. ஏன்னா சும்மா இதுக்கு ஒரு ஒரு கோடிட்டு காட்டலாமேன்னு சொல்லிட்டு வரேன். மும்மூர்த்திகள் இசை துறையில கர்நாடக இசை. அந்த மாதிரி ராமநாமத்தை வந்து கலியுகத்துல போதிச்சதுல மூணு பேர் பிரபலம். அதுல ஒருத்தர் வந்து ஸ்ரீதர் ஐயாவால், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா சத்குரு சுவாமிகள் ஒருத்தர் அவரு, அதுக்கு அடுத்தது போதேந்திரால். மூணு பேருமே ராமநாமத்தை பரப்புனாங்க. அப்ப இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் ஐயாவாலை பத்தி ஒரு வரலாறு. இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு நடந்த சம்பவம் இது. அவர் என்ன பண்றாருன்னா, அவங்களுக்கு போதாதிரி திதி கொடுக்குறாரு. திதி கொடு திதி கொடுக்குறப்போ கங்கா ஸ்தானம்லாம் குளிச்சுட்டு வந்து திதி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிராமணால் போஜனம்னு ஒன்று நடக்கும். அப்போ அவங்க அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களாம் சாப்பிடணும்னு ஒரு முறை இருக்கு, சம்பிரதாய முறை. அப்போ இவர் வந்து திதியெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இவருடைய பக்தி வெளிப்படுத்துனதுக்காக சுவாமி வந்து யார் தெரியுமா, திருவிடைமருதூர்ல இருக்கிற சுவாமி வந்து மகாலிங்கம். அவர் வந்து ஒரு புலையனா வர்றாரு. புலையம்னாக்கா ஒரு தாழ்த்தப்பட்டவர், கீழ் ஜாதி அப்படின்ற மாதிரி வருவாங்க. அவர் வந்து ஐயா எனக்கு பசிக்குது, ஏதாச்சும் சாப்பிட கொடுங்கன்னு கேட்குறப்போ இவர் என்ன பண்றாருன்னா, திதி திதி முடியறதுக்கு முன்னாடியே அந்த தானமெல்லாம் எடுத்து பிராமணால் போஜனம் முடியறதுக்கு முன்னாடி அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்துறாரு அவருக்கு. சாப்பிடுப்பா, பசின்னு வந்தால் புசின்னு கொடுன்ற மாதிரி ஒரு இது கொடுத்துட்டாரு. உடனே இவங்க வந்து இவங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து தீட்டுப்பட்டுட்டீங்க, பிராமணால் போஜனம் முடியறதுக்கு முன்னாடி நீங்கள் தானம்லாம் கொடுத்துட்டீங்க, அதுவும் ஒரு புலையனுக்கு கொடுத்துட்டீங்க, இது வந்து பெரிய தப்பு, அப்படி இப்படி நாங்கள் இனிமேல் உங்களுக்கு நாங்கள் சிராத்தம் கொடுக்க வரமாட்டோம், உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம், அது இது ஏதோ ஏதோ சொல்லிடுறாங்க. அப்போ இவர் வந்து வருத்தப்பட்டு எல்லா தப்புக்கும் ஒரு பிராயச்சித்தம் இருக்கும் இல்லையா, இதுக்கு என்ன பிராயச்சித்தம் நீங்களே சொல்லுங்க அப்படின்றப்போ அந்த அந்த பிராமணர்லாம் சொல்றாங்க, கங்கையில நீராடினா தான் இது பிராயச்சித்தம்ன்றப்போ வடநாட்டில் இருக்குது கங்கை, இவர் இருக்கிறது வந்து கும்பகோணம், நான் அவ்வளோ தூரம் எங்கப்பா போகிறது அப்படின்றப்ப இவர் வந்து சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கின்னு பிரார்த்தனை பண்ணுறப்ப சுவாமி வந்து ஏதோ ஒரு அசரீதி மாதிரி மனசுல தோணுது, நீ நீ உன்னுடைய கிணத்தடியில போ, அங்கேயே நான் கங்கையை நான் பிரவாகமா வரேன்னு சொன்னதுக்கப்புறம் இவர் வந்து கிணத்தடியில போயிட்டு அவர் வீட்டு கிணத்தடியில போயிட்டு கிணத்தாண்ட நின்றுக்கிட்டு கங்கா அஷ்டகம் பாடுறார். கங்கா அஷ்டகம் பாடுறப்போ தண்ணி வந்து பிரபாவமா பொங்கி வருது. அந்த கிணத்துல தண்ணி பொங்கி வந்து கீழே வழிஞ்சு தெருவெல்லாம் போகுது, தெருவெல்லாம் வெள்ளக்காடாகுது. இவருடைய பக்தி, இவருடைய ஒரு சிரத்தையை வந்து வெளிப்படுத்தணுன்றது சுவாமி பண்ண அற்புதம் அது. கலியுகத்துல பிரபாவமா வெளியே போகுது. எல்லாரும் பார்த்துட்டு பயப்படுறாங்க, ஐயோ என்னப்பா இவ்வளோ தண்ணி வருது, கிணத்துல பொங்கி வருது, உங்களோட அருமை தெரியாம நாங்க வந்து தப்பா இப்ப பேசிட்டோம், உங்களோட பக்தியும் அருமையும் தெரியாம தயவு செஞ்சு இதை கொஞ்சம் நீங்க நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்றப்போ சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணி அந்த அந்த கங்கையை வந்து உள்ளவே திரும்பி போக வைக்கிறார். இப்படி ஒரு சம்பவம் நடந்தது கார்த்திகை மாசம் அமாவாசை அன்னைக்கு. அதான் சொன்னேன், எத்தனையோ அமாவாசை வந்தாலும் இது ஒரு அமாவாசை, விசேஷமான அமாவாசைன்னு. அப்போ போதேந்திராளுக்கு வந்து இப்படி ஒரு விசேஷத்தை கொடுத்தது கார்த்திகை மாசம் அமாவாசை அன்னைக்கு நடந்த சம்பவம் இது. இன்னைக்கு கூட அங்க வந்து போறாங்க கார்த்திகை மாசம் அமாவாசை அன்னைக்கு அந்த கிணத்துல போயிட்டு பக்கெட்டில மொண்டு மொண்டு தண்ணி எல்லாருக்கும் ஊத்துறாங்க தலையில. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த கிணறு சுரக்குது, ஒரு மாதிரி பபுள்ஸ் மாதிரி வருது இன்னைக்கு கூட. நான் சமீபம் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பத்து பன் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போய் நானும் போயிட்டு அங்கே போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தேன். அந்த நிகழ்ச்சியை நானும் நேர்லயே பார்த்தேன். இதை பத்தி கேள்விப்பட்டு தான் நான் போயிருந்தேன். சரி, இதை வந்து எல்லாருக்கும் சொல்லலாம், உங்களுக்கு இப்போ சாதாரண பொதுமக்கள் கூட தெரியணுமே, அதுக்காக தான் நான் இதை நான் சொல்லிட்டு வரேன். முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறவங்க கார்த்திகை மாதம் வர அமாவாசை பத்தொன்பதாம் தேதி வருது, அன்னைக்கு போயிட்டு அங்கே ஸ்ரீதர் ஐயாவாளுடைய அனுஷ்டானம் திருவிசைநல்லூர் ஊர் உள்ள போயிட்டு கேட்டால் சொல்லுவாங்க. நிறைய பேர் அன்னைக்கு வந்து லைன்ல நின்று அந்த கிணத்துல தீர்த்தம் பக்கெட்ல மொண்டு மொண்டு ஊத்திட்டு இருப்பாங்க, ஸ்நானம் பண்ணுவாங்க. முடிஞ்சா அதை போய் பயன்படுத்திக்கிங்க. கங்கா கங்கையில குளிச்ச பலன் நம்ம கும்பகோணத்துல திருவிசை நல்லூர்ல ஸ்ரீதர் ஐயாவாள் வீட்டு கிணத்துல குளிச்சா கிடைக்கும்.
அப்படி ஒரு பலன் கிடைக்கும். கலியுகத்தில் இன்னும் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். வாய்ப்பு உள்ளவங்க இதை பயன்படுத்திக்கிங்க. கங்கையில குளிச்சாலும் புண்ணியம் சேருன்னுவாங்க. அதே பலன் ஒரு இம்மி கூட வந்து பிசகாம இந்த திருவிசைநல்லூர் ஸ்ரீதர அய்யாவாள் வீட்டுக்கு கிணத்து தண்ணியில குளிச்சா கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு கிடைக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. இதை பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.